السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய வார்த்தைகளாகிய அல் குர்ஆனை அதன் சரியான வடிவிலே புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த வகுப்பிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே சூரத்துல் பக்ராவினுடைய 21வது வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா 20வது வசனம் வரைக்கும் இந்த உலகத்தில், குறிப்பாக மதீனாவிலே காணப்பட்ட மூன்று சமுதாயங்களை பற்றி அடையாளப்படுத்துகிறார். ஒன்று மூமின்கள், இரண்டாவது காஃபிர்கள், மூன்றாவது முனாஃபிக்கள். இந்த மூன்று சாராரையும் அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்திவிட்டு 21வது வசனத்திலே சொல்கிறான், யா அய்யுஹன் நாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். யா அய்யுஹன் நாஸ் என்றால் மனிதர்களே என்பது அர்த்தமாகும். யா அய்யுஹல்லதீன ஆமனு என்றால் ஈமான் கொண்டவர்களே என்பது அர்த்தமாகும். இந்த யா அய்யுஹன் நாஸ் மனிதர்களே என்று அல்லாஹு தஆலா அழைக்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குர்ஆனிலே யா அய்யுஹன் நாஸ் என்று அல்லாஹ் அழைக்கிற அழைப்பு 20 இடங்களிலே பதிவாகி இருக்கிறது. பொதுவாக அதிகமான உலமாக்கள் சொல்லுவார்கள், யா அய்யுஹன் நாஸ் என்று அல்லாஹு தஆலா விழிக்கக்கூடிய அழைக்கக்கூடிய வசனங்கள் இடம்பெறுகிற சூறாக்கள் பெரும்பாலும் மக்காவில் அருளப்பட்ட சூறாக்களாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் அதிகமான சூறாக்களை பார்க்கிற போது, அந்த 20 இடங்களிலும் அதிகமான சூறாக்களை பார்க்கிற போது அவை மக்காவில் அருளப்பட்டவையாகத்தான் காணப்படுகின்றன. ஆனால் சூரத்துல் பக்கராவிலே யா ஐயுஹன்னாஸ் என்பது 2 இடங்களிலே வந்திருக்கிறது. இருந்தாலும் கூட சூரத்துல் பக்கரா என்பது மதீனாவில் அருளப்பட்ட ஒரு சூறாவாகும். இந்த அளவுகோல் என்பது 100% இணைந்து போகக்கூடிய ஒரு அளவுகோல் கிடையாது. மதனி சூறாக்களை, மதீனாவில் அருளப்பட்ட சூறாக்களை மக்காவில் அருளப்பட்ட சூறாக்கள், மக்காவில் அருளப்பட்ட சூறாக்களை மக்கியா என்று சொல்வார்கள். மதீனாவில் அருளப்பட்ட சூறாக்களை மதனியா என்பார்கள். அதிலே நிறைய விளக்கங்கள் இருக்கின்றன, எப்படி அதை அடையாளப்படுத்துவது என்று. மக்காவுடைய காலத்தில் அருளப்பட்டவை மக்கியா, மதீனாவுடைய காலத்தில் அருளப்பட்டவை மதனி, அதாவது ஹிஜ்ரத்துக்கு முதல் அருளப்பட்டவை மக்கியா என்றும், ஹிஜ்ரத்துக்கு பின்னர் அருளப்பட்டவை மதனியா என்றும் சிலர் வேறுபடுத்துவார்கள். இன்னும் சிலர் மக்காவில், அது ஹிஜ்ரத்துக்கு முன்னராக இருந்தாலும் சரி பின்னராக இருந்தாலும் சரி, மக்காவில் வைத்து அருளப்பட்டால் அது மக்கியா என்றும், மதீனாவில் வைத்து அருளப்பட்டால் அது மதனியா என்றும் சொல்வார்கள். அதே போல இன்னும் சிலர் சிறிய வசனங்களை கொண்ட சூறாக்களாக இருந்தால், சின்ன சின்ன வசனங்களை கொண்ட சூறாக்களாக இருந்தால் அவை மக்கியா சூறாக்கள் என்றும், நீளமான வசனங்களை கொண்ட சூறாக்களாக இருந்தால் அவை மதனி சூறாக்கள் என்றும் அடையாளப்படுத்துவார்கள். அதே போலதான் யா ஐயுஹன்னாஸ் என்று வந்தால் மக்கியா என்றும், யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று வந்தால் மதனியா என்றும் அடையாளப்படுத்துவார்கள். ஆனால் இது இஜ்திஹாதோடு சம்பந்தமான ஒரு விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மக்கியா மதனியா என்று சூறாக்களை வேறுபடுத்துவது என்பது இஜ்திஹாதோடு தொடர்பானது. இதில் அல்ஹம்துலில்லாஹ் உலமாக்கள் வழங்கியிருக்கக்கூடிய அந்த தீர்ப்புகளின் அடிப்படையில் அவர்களுடைய இஜ்திஹாதை அடிப்படையாக வைத்து சூறாக்கள் ஆரம்பத்திலேயே இது மக்கி இது மதனி என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு இல்முக்காக வேண்டி, ஒரு தகவலுக்காக வேண்டி இந்த செய்தியை இங்கே பதிவு செய்யும். அப்படி இல்லைன்னால் நாம் இந்த அடையாளங்களை வைத்து இதுக்கு மக்கி என்று பெயர் வைக்கவோ அல்லது மதனி என்று பெயர் வைக்கவோ வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குர்ஆன் இரண்டு விதமாக ஆர்டர் படுத்தப்பட்டிருக்கு. ஆர்டர் என்று சொன்னால் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு, வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்று இறங்கிய அமைப்பு. இறங்கிய அமைப்பில் முதலாவது இறங்கியது நமக்கு தெரியும், சூரத்துல் அலக்கினுடைய ஆரம்ப 5 வசனங்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்பதுதான் ஃபர்ஸ்டாக இறக்கப்பட்ட சூறாவாக. அந்த ஆர்டரில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வைத்திருந்தாலும், குர்ஆன் ஒரு முஸ்ஹஃபாக ஒழுங்குபடுத்தப்படும் போது முதலாவது சூறாவாக சூரத்துல் ஃபாத்திஹாவும், இரண்டாவது அத்தியாயமாக சூரத்துல் பக்கராவும், மூன்றாவது சூரத்து ஆல இம்ரான், சூரத்து நிசா என்று 114வது அத்தியாயமாக சூரத்து நாஸ் ஆக்கப்பட்டிருப்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இந்த ஓர்டரிலே, இந்த வரிசைப்படுத்தலிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முதலாவது அல் குர்ஆனில் வரக்கூடிய ஒரு கட்டளை என்று சொன்னால் இந்த 21வது வசனத்தில் வருகிற கட்டளை தான்.
இந்த கட்டளை எப்படி வருகிறது என்று பாருங்கள். யா அய்யுஹன்னாஸ், இப்ப எல்லோரையும் சேர்த்து அல்லாஹ் அழைக்கிறான். முதலிலே மோமின்கள், காபிர்கள், முனாஃபிக்குகள் என்று அடையாளப்படுத்தி விட்டு அடுத்ததாக மனிதர்களே என்று அழைத்து சொல்கிறான். உபுது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும், உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களையும் படைத்த உங்களுடைய ரப்பை நீங்கள் இபாதத் செய்யுங்கள், வணங்குங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களையும் படைத்த உங்களுடைய ரப்பை நீங்கள் இபாதத் செய்யுங்கள். இங்கே பல விஷயங்களை அல்லாஹு தஆலா நமக்கு சொல்கிறார். முதலாவதாக அல்லாஹு தஆலா நமக்கு இடுகிற கட்டளை, அதாவது மனிதர்களுக்கு அல்லாஹு தஆலா தரக்கூடிய முதலாவது அந்த அந்த இறங்கிய ஓர்டரிலே நாம் பார்த்தால் முதல் கட்டளை படியுங்கள், ஓதுங்கள், வாசியுங்கள் என்பது. குர்ஆன் தொகுக்கப்பட்ட ஓர்டரிலே உள்ள முதலாவது கட்டளை என்ன என்று கேட்டால், அல்லாஹுவை, உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள், இபாதத் செய்யுங்கள் என்கிற கட்டளை தான். அப்ப முதலாவதாக மனிதனுக்கு இடப்படுகிற கட்டளை அல்லாஹுவை இபாதத் செய்ய வேண்டும். அல்லாஹுவை இபாதத் செய்ய வேண்டும் என்றால் அதற்குரிய ரீசனையும் அல்லாஹு தஆலா சொல்கிறார். அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும், உங்களையும் அவன்தான் படைத்தான், உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் அவன்தான் படைத்தான். அப்ப ஒருவனை நாம் இபாதத் செய்வதாக இருந்தால் அவனிடத்தில் மிகப்பெரிய ஒரு தகுதி இருக்க வேண்டும். அதுதான் படைத்தல் என்கிற தகுதி. இதை நன்றாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒருவனை நாம் வணங்க வேண்டுமாக இருந்தால் அந்த வணங்கப்படக்கூடியவன் எல்லாவற்றையும் படைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவனாக இருக்க வேண்டும். படைக்கக்கூடிய ஆற்றல் இல்லாமல் படைக்கப்பட்டவனாக ஒருவன் இருந்தால் அவன் இபாதத் செய்வதற்கு எந்த வகையிலும் தகுதியற்றவன் என்பதை இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்துகிறார். இதை முஸ்லிம் சமுதாயம் நன்றாக கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இன்று முஸ்லிம் சமுதாயத்தில் நிறைய இணை வைத்தல் வெளிப்படையாகவே நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அஷ்ஷிர்குல் அக்பர் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய பெரிய இணை வைத்தலில் முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த நிறைய பேர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இப்ப தமிழ்நாட்டை எடுத்து பார்த்தால் அதற்குரிய நிறைய அடையாளங்களை நாம் காண முடிகிறது தர்காக்கள் என்கிற பெயரில். இப்போது இந்த தௌஹீதுக்கான அழைப்பு பரவலாக மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து ஒரு சாரார் தங்களுடைய அந்த தர்கா வணக்கத்தை, வழிபாட்டை வேறு வகையில் நியாயப்படுத்த முயற்சி செய்திருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை வணங்கவில்லை, அல்லாஹுதான் வணக்கத்திற்கு தகுதியானவன் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இந்த அவுலியாக்கள், தர்காக்கள் அவற்றிலே அடக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களை பொறுத்தவரையில் அவர்களை வசீலாக்களாகத்தான் நாங்கள் ஆக்குகிறோம் என்ற ஒரு நியாயத்தை உண்டாக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே மக்களிடத்தில் இருக்கிற நடைமுறை என்னவென்றால் அவுலியாக்களிடத்தில் போய் துஆ செய்வது. துஆ என்பதை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, துஆ இருக்கிறது அதுதான் இபாதத் என்று சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். நன்றாக இதை நாம் இந்த ஹதீஸை புரிய வேண்டும். துஆ என்பது அதுதான் இபாதத் என்கிறார்கள். இபாதத்தினுடைய மிக பிரதானமான அம்சமே துஆவில் தான் தங்கி இருக்கிறது. உதாரணமாக இதே ஸ்டைலில் ஹஜ்ஜை பற்றி சொல்லும் போது அல் ஹஜ்ஜு அரஃபா, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹஜ் என்றால் அரஃபா தான் என்கிறார்கள். அரஃபாவில் நிற்பதுதான் ஹஜ். ஒருவருக்கு அரஃபாவில் நிற்க கிடைக்கவில்லை என்றால் அவருடைய ஹஜ் பாத்திலாகிவிடும். ஒருவருக்கு ஹஜ்ஜிக்கு போகிற ஒருவர் அரஃபா மைதானத்திலே பிறை 9 அவர் நிற்க தவறினால் அவருடைய ஹஜ் பாத்திலாகிவிடும். இதுதான் அரஃபா ஹஜ் என்பதனுடைய அர்த்தம், அல்ல ஹஜ்ஜு அரஃபா என்பதனுடைய அர்த்தமாகும். அதே போல அத்வா ஹுவல் இபாதா, துஆ அதுதான் இபாதத் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் இபாதத்தினுடைய அந்த அந்த முழு அம்சமும் துஆவிலே பொதிந்திருக்கிறது. ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிற போது அவன் தன்னை அப்தென்று ஏற்றுக்கொள்கிற நிலையாக அதுதான் இருக்கிறது. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் போது உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடம் நீங்கள் துஆ செய்யுங்கள், உங்களுடைய துஆவுக்கு நான் பதில் தருவேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, பாருங்க, என்னிடம் துஆ செய்யுங்கள், உங்களுடைய துஆவுக்கு நான் பதில் தருவேன். நிச்சயமாக என்னுடைய இபாதத்தில் யார் பெருமை அடிக்கிறாரோ, சுப்ஹானல்லாஹ். அங்க துஆ இபாதத். இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள், நான் பதில் தருவேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, என்னுடைய இபாதத் விஷயத்தில் யார் பெருமை அடிக்கிறாரோ, சயதுகுலூன ஜஹன்னம தாஹிரீன், அவர் நரகத்திற்கு இழிவடைந்த நிலையில் செல்வார். இப்ப இங்கே என்னுடைய இபாதத்தில் யார் பெருமை அடிக்கிறாரோ என்று சொன்னது துஆவைத்தான். துஆ என்பது அவ்வளவு ஒரு ஆழமான விஷயம். ஒரு மனிதனுடைய உபூதியத்தை, அவன் அல்லாஹுடைய அப்து என்பதை வெளிப்படுத்தி இபாதத்தை அவன் பிரகடனப்படுத்துகிற இடமாக துஆ தான் காணப்படுகிறது. அப்ப இந்த துஆவை வெளிப்படையாகவே அவுலியாக்களிடம் கேட்கிற முஸ்லிம்களை நாம் பார்க்கிறோம். இது தெளிவான ஷிர்கா.
எப்படி ஏனைய மதத்தவர்கள் அவர்களாக படைத்து கொண்ட சிலைகளிடத்திலும் கற்களிடத்திலும் ஏனைய அல்லாஹுடைய படைப்புகளிடத்திலும் போய் கேட்கிறார்களோ, அதற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது? சிலைகளாக இருந்தாலும் சரி, கற்களாக இருந்தாலும் சரி, மரங்களாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் அவை அல்லாஹ் படைத்தவை. அதே போலதான் மனிதர்கள், அவர்கள் ரசூல்மார்களாக இருந்தாலும், சஹாபாக்களாக இருந்தாலும், சாலிஹான நல்ல மனிதர்களாக இருந்தாலும், சுகதாக்களாக இருந்தாலும், சித்தீகூன்களாக இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ் படைத்த படைப்புகள். எனவே ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். ஆனால் முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் போய் தங்களுடைய தேவைகளை கேட்பதும், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு குர்பானிகளை அறுத்து பலியிடுவதும், அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி நேர்ச்சைகளை நிறைவேற்றுவதும் என்பது அதைவிட பயங்கரமானது. ஏனென்றால் இவர்கள் நாம் ஏற்கனவே சூரத்துல் ஃபாத்திஹாவிலே பார்த்தது போல, இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னையே இபாதத் செய்கிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு செய்கிறார்கள். இப்ப இப்படி இருக்க முடியுமா என்று கேட்டால் அல்லாஹ்வே சொல்கிறான், வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். மனிதர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்ளுகிறார்கள், ஆனால் அவர்கள் முஷ்ரிக்குகளாக இருக்கிறார்கள். இப்ப அல்லாஹுவை ஈமான் கொள்ளுவது, அல்லாஹ் இருக்கிறான், அவன் நமக்கு கை தருவான், அவன்தான் சர்வ ஆற்றலும் படைத்தவன் என்று சொல்வதால் மட்டும் ஒரு மனிதர் முஃமினாக முடியாது. தன்னுடைய செயற்பாடுகள் அனைத்தும் அந்த ஈமானை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். முஃமின் என்று சொல்லிக்கொண்டு அவர் இணை வைப்பாராக இருந்தால் அவர் முஷ்ரிக் தான். மக்காவிலே இருந்த அந்த காலத்து முஷ்ரிக்குகளை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும் போது, அவர்கள் தரையில் இருக்கும் போது அல்லாஹுவை வணங்குகிறார், தரையில் இருக்கும் போது இணை வைக்கிறார்கள். கடலுக்கு சென்று விட்டால், காற்றடித்தால், கடலிலே அலைகள் வீசுகிற போது, பயங்கரமான சூழ்நிலை வருகிற போது அவர்கள் அல்லாஹுவை அழைக்கிறார்கள். இஹ்லாசோடு அல்லாஹ் ஒருவனே அவர்கள் துஆ செய்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். நன்றாக இந்த வசனத்தை கவனியுங்கள் அன்புள்ள சகோதர சகோதரிகளே. தரையில் இருக்கும் போது ஒரு நார்மல் சுச்சுவேஷனில் அவர்கள் அல்லாஹுவை அவுலியாக்கள், அதாவது அல்லாஹ் அல்லாதவர்களை அவர்கள் வணங்குகிறார்.
அல்லாஹ் அல்லாதவர்களிடம் போய் தங்களுடைய தேவைகளை கேட்கிறார்கள். ஆனால் கடலுக்கு போய் காற்றடித்து கடல் உரமாக பயங்கரமாக மாறுகிற போது அல்லாஹ் ஒருவனே அவர்கள் அழைக்கிறார்கள் என்று காபிர்களை முஷ்ரிக்குகளை பற்றி அல்லாஹ் சொல்கிறார். அப்ப அவர்கள் பிரச்சனை இல்லை என்றால் அவுலியாக அல்லாஹ் அல்லாதவர்களும், பிரச்சனையும் கஷ்டமும் வந்தால் அல்லாஹும் என்கிற நிலையில் இருந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்முடைய மக்கள் நார்மலான நேரத்தில் அல்லாஹ்விடம் துஆ கேட்கிறார்கள், கஷ்டமான நேரத்தில் அல்லாஹ் அல்லாதவர்களிடம் போகிறார்கள். ஒருவர் குழந்தை இல்லை, ட்ரீட்மெண்ட் செய்து பார்க்கிறார், குழந்தை கிடைக்கவில்லை, கடைசியில தர்காக்கு போகிறார். நோய்க்கு ட்ரீட்மெண்ட் செய்து பார்க்கிறார், சுகமாகவில்லை, தர்காவுக்கு போகிறார். பொருளாதார நெருக்கடியில் மாட்டுகிறார், கடும் இக்கட்டான கட்டம், தர்காவுக்கு போகிறார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ அதனாலதான் சில உலமாக்கள் சொல்கிறார்கள், இந்த காலத்திலே முஸ்லிம்கள் செய்கிற இணை வைத்தல் என்பது முஷ்ரிக்குகளுடைய இணை வைத்தலை விடவும் டேஞ்சரானது, ஆபத்தானது என்று சொல்கிறார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மனிதனுடைய முதல் கடமை அவனுடைய அறிவை அவன் சரியாக பிரயோகித்து வணக்கத்திற்கு தகுதியான ஒருவன் அல்லாஹ் மட்டும்தான் என்பதை அவன் புரிய வேண்டும். புரிந்த நிலையில் அல்லாஹுக்கு இபாதத் செய்ய வேண்டும். இங்கே அல்லாஹு தஆலா ரெண்டு தௌஹீதை அடையாளப்படுத்துகிறார். தௌஹீதுல் உலூஹியா என்கிற தௌஹீதையும் தௌஹீதுர் ருபூபியா என்கிற தௌஹீதையும் அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறார். தௌஹீதுல் உலூஹியா என்று சொன்னால் ஏற்கனவே நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அல்லாஹுடைய செயல்களில் அடியார்கள் தங்களுடைய செயல்களின் மூலம் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவதை குறிக்கும் உலூஹியா என்பது. ருபூபியா என்பது அல்லாஹுடைய செயல்களில் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவது, அல்லாஹுடைய படைப்புகளுக்கு ஒப்பாக்காமல். இப்ப அல்லாஹு தஆலா தான் ரப். ரப் என்றால் அவன்தான் படைப்பவன். அதை பின்னால் சொல்லுகிறான், அபுது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும், உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களையும் படைத்தவன். அதே போல அடுத்த வசனத்திலும் படைப்பை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹு தஆலாவுடைய ருபூபியத்தை ஏற்றுக்கொள்வது என்றால் அல்லாஹு தான் படைத்தவன், அல்லாஹு தான் உணவளிப்பவன், அல்லாஹு தான் நிர்வகிப்பவன். அல்லாஹுடைய செயல்கள் அனைத்திலும் அல்லாஹ் தனித்துவமானவன். அல்லாஹுடைய செயல்களில் அவனுடைய படைப்புகள் அவனுக்கு எந்த ஒரு கட்டத்திலும் நிகராக வர முடியாது என்பதுதான் ருபூபியா என்பதனுடைய அர்த்தமாகும்.
உபூதியா அல்லது உலுஹியா என்று சொல்லக்கூடிய தௌஹீதை பொறுத்தவரையில் வணக்கங்கள் அனைத்திற்கும் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே சொந்தக்காரன் என்பதாகும். அல்லாஹ் அந்த இரண்டையும் இந்த வசனத்திலே ஒன்று சேர்க்கிறார். யா அய்யுஹன்னாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும். மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களையும் படைத்த உங்களுடைய ரப்பாகிய அல்லாஹுவை நீங்கள் இபாதத் செய்யுங்கள். அப்ப நாம் படைக்கப்பட்ட முழு நோக்கமுமே அன்புள்ள சகோதர சகோதரிகளே அல்லாஹுவை இபாதத் செய்வது. இபாதத் என்றால் என்ன? ஈயாக்க நஅபுது என்ற அந்த வசனத்தின் போது அதை சுட்டி காட்டியிருக்கிறோம். மீண்டும் நினைவூட்டலுக்காக வேண்டி சொல்கிறோம். இபாதத் என்று சொன்னால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் அல்லாஹு தஆலாவும் அல்லாஹுடைய தூதரும் எவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்களோ அல்லது ஆர்வமூட்டியிருக்கிறார்களோ, அவை வெளிப்படையான அமல்களாக இருக்கலாம் அல்லது நம்முடைய உள்ளம் தொடர்பான அமல்களாக இருக்கலாம். அந்த அனைத்து அமல்களையும் இபாதத் என்கிற அந்த சொல்லின் மூலம் நாடப்படும். இமாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் இதற்கு ஒரு அழகான வரைவிலக்கணம் தந்திருக்கிறார்கள். இஸ்முன் ஜாமிஉன் லிகுல்லி மா யுஹிப்புஹுல்லாஹு வ யர்தாஹ் மினல் அஅமாலி ஸாஹிரா வல் பாத்தினா. அல்லாஹ் விரும்பி அங்கீகரிக்கக்கூடிய வெளிப்படையான உள்ளார்ந்தன்னா மனசால செய்யக்கூடிய இபாதத்துகள், அச்சம், நேசம், தவக்குல், ஆதரவு, இவைகளெல்லாம் உள்ளத்தால் நம்ம செய்யக்கூடிய இபாதத்துகள், இஹ்லாஸ். இப்ப வெளிப்படையான அமல்கள் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், பெற்றோரை பேணுதல் இப்படின்னு வந்து கொண்டிருக்கும். இப்ப குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு வலியுறுத்தக்கூடிய, ஆர்வமூட்டக்கூடிய அனைத்து சொல்களும் செயல்களும், அது உள்ளத்தோடு தொடர்பானதாக இருக்கலாம் அல்லது வெளிப்படையானதாக இருக்கலாம், அவை அனைத்தும் இபாதத் என்று அடையாளப்படுத்தப்படும். இன்னும் இதை நாம் தெளிவாக புரிவதற்காக வேண்டி உலமாக்கள் இபாதத்தை இரண்டாக பிரித்து சொல்லுவார்கள். ஒன்று இபாதா மஹ்பா, இன்னும் ஒன்று இபாதா கைரு மஹ்பா. அதாவது அல்லாஹ்விடமிருந்து வரும்போது தனியாக 100% இபாதத்தாகவே நமக்கு தரப்பட்டவை. அதுல பிரதானமாக துஆ, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், திக்ர், திலாவத்துல் குர்ஆன் போன்றவற்றை நாம் சொல்லலாம்.
இன்னும் ஒன்று இருக்கிறது, இபாதா கைரு மஹ்தா என்றால் உலகத்தில் எல்லோரும் செய்வார்கள், முஸ்லிமும் செய்வான், முஸ்லிம் அல்லாதவரும் செய்வார். ஆனால் ஒரு முஸ்லிம் இதை செய்கிற போது நல்ல நீயத்தோடு, இஹ்லாசான நீயத்தோடு, அல்லாஹுக்காக என்ற எண்ணத்தோடு அதை செய்கிற போது அது இபாதத்தாக மாறும். உதாரணமாக திருமணம் முடிப்பது உலகத்தில் எல்லோரும் செய்கிறார்கள். ஒரு முஃமின் அல்லாஹ் வலியுறுத்தி இருக்கிறான், அல்லாஹுடைய தூதர் காட்டியிருக்கிறார்கள் என்கிற அந்த நோக்கத்தோடும், நான் ஹராமில் போய் விழுந்து விடக் கூடாது என்கிற எண்ணத்தோடும் அந்த திருமணத்தை செய்கிற போது அது இபாதத்தாக மாறும். அதுபோல பெற்றோரை பேணுவது, பாதையிலே ஒருவருக்கு தொல்லை தரக்கூடிய ஒரு பொருளை கண்டால் அகற்றுவது, இவ்வாறானவை இபாதா கைரு மஹ்தா என்று சொல்லப்படும். அப்ப நாம் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன என்று கேட்டால், சூரத்து தாரியாத்தின் கடைசி பகுதியிலே அல்லாஹ் சொல்லுவது போல, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் இன்சுகளையும், இன்சு என்றால் மனிதர்கள், மனிதர்களையும் என்னை வணங்குவதற்கே அன்றி நான் படைக்கவில்லை. அப்ப படைக்கப்பட்ட முழு நோக்கமும் அல்லாஹுவை இபாதத் செய்வது. அது இபாதா மஹ்லாவாக, இபாதா கைரு மஹ்லாவாக, எதுவாக இருந்தாலும் நம்முடைய மைண்ட் செட், நான் படைக்கப்பட்ட நோக்கம் என்னை படைத்த ரப்பை நான் வணங்க வேண்டும். அதைத்தான் இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா முதன் முதலிலே ஒரு கடமையாக நமக்கு வலியுறுத்துகிறான். யா அய்யுஹன்னாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும். மின் கப்லிக்கும் என்றால் உங்களுக்கு முன்னால், உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களையும் படைத்த உங்களுடைய ரப்பை நீங்கள் இபாதத் செய்யுங்கள். இந்த வசனத்தை முடிக்கும் போது அல்லாஹ் சொல்கிறான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவா உள்ளவர்களாகலாம் என்று சொல்கிறார். இப்ப இபாதத் ஒரு மனிதன் சரியாக செய்தால் அவனுடைய உள்ளத்தில் தக்குவா சரியாக வந்துவிடும். நன்றாக இந்த காயிதாவை, இந்த விதியை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் இபாதத்தை சரியாக செய்தால் அவனுடைய உள்ளத்தில் தக்குவா வரும். என்றால் தக்குவா வர வேண்டிய இடம் இதயமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் 3 தடவை சுட்டிக்காட்டி சொன்னார். தக்குவா என்பது உள்ளத்தில் ஏற்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான மாற்றமாகும். இபாதத் என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே வெறும் சடங்காக நிறைவேற்றப்படக்கூடாது, ஒரு நிர்பந்தத்தில் இபாதத் செய்யப்படக்கூடாது. நன்றாக கவனியுங்கள். அது இப்ப சிலர் தொழுகை நிர்பந்தத்தில் தொழுவது, விரும்பி தொழுவதில்லை.
அதனாலதான் உசூலுல் இபாதா, இபாதத்துகளுடைய அடிப்படை என்று உலமாக்கள் மூன்று விஷயங்களை சொல்கிறார்கள். ஒன்று மஹப்பா, நேசம். இரண்டாவது ஹவுஃப், பயம். மூன்றாவது அர்-ரஜா, ஆதரவு. இபாதத் செய்யும் போது அல்லாஹுவை நேசித்த நிலையில் இபாதத் செய்ய வேண்டும். இரண்டாவது அல்லாஹுவை பயந்த நிலையில் இபாதத் செய்ய வேண்டும். மூன்றாவது அந்த இபாதத்திற்காக அல்லாஹு தஆலா தயார் செய்து வைத்திருக்கிற அந்த கூலியை எதிர்பார்த்த நிலையில், அதில் ஆதரவு வைத்த நிலையில் அந்த இபாதத்தை செய்ய வேண்டும். இதுதான் உசூலுல் இபாத, இபாதத்தினுடைய பேசிக் என்று சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அடிப்படையில் மஹப்பா, ஹவுஃப், ரஜா என்கிற இந்த மூன்று விதிகளையும் பேணிய நிலையில் ஒருவர் இபாதத் செய்தால் அந்த இபாதத் அவருடைய உள்ளத்தை மாற்றும். வெறும் நிர்பந்தத்தில், வெறுப்போடு, உயிரோட்டம் இல்லாமல், தூக்க மயக்கத்தில், சோம்பேறித்தனத்தோடு, பொடுபோக்கோடு ஒரு மனிதன் இபாதத் செய்ய வந்தால் அந்த இபாதத் அவனுடைய உள்ளத்தை மாற்றாது. இப்ப நமக்கு நம்முடைய உள்ளம் மாற வேண்டும், நல்ல மாற்றம் வேண்டும். அந்த மாற்றத்தை அடிப்படையாக கொண்டதாக நம்முடைய இபாதத் அமைய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தஆலா லஅல்லகும் தத்தகூன் என்கிற இந்த பகுதியிலே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த 21வது வசனம் மிக மிக முக்கியமான ஒரு வசனமாகும். நாம் எல்லோரும் அதை சரியாக இன்னும் படித்து அந்த அடிப்படையில் நம்முடைய இபாதத்துகளை அமைத்து நம்முடைய உள்ளங்களில் தக்வாவை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய உள்ளங்களுக்கு தக்வாவை தந்து நம்முடைய உள்ளங்களை சீராக்குவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.